அண்மைச் செய்தி. bihar முதலமைச்சராக நிதிஷ்குமார் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். bihar இல் அண்மையில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் NDA கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் bihar முதலமைச்சராக நிதிஷ்குமார் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்தில் நிதிஷ்குமார் ஒருமனதாக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக முடிவுகள் தெரிவிக்கின்றன. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்தில் நிதிஷ்குமாரை முதலமைச்சராக தேர்வு செய்வதாக ஒருமனதாக முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. bihar சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 243 இடங்களில் 202 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றியது. இதையடுத்து நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். bihar சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 243 இடங்களில் 202 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றியது. இதையடுத்து நடைபெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் நிதிஷ்குமார் மீண்டும் ஒருமனதாக முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தலைநகர் பட்னாவில் நாளை நடைபெறும் பதவியேற்பு விழாவில் 10வது முறையாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், மீண்டும் முதலமைச்சராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். நாளை முதலமைச்சராக அவர் பதவியேற்க இருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், bihar சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பு இருந்த எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ அதே போலதான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பு வரை இருந்தது. அதற்கான காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணியில இரு பெரும் கட்சிகளாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம் தலா 101 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு இருந்தாலும் பிராந்திய கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் 85 சட்டமன்ற தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. ஆனால் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி ஐக்கிய ஜனதா தளத்தை விட 4 சட்டமன்ற தொகுதிகள் கூடுதலாக பெற்று 89 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இதனால் முதலமைச்சராக யார் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தான் இன்று காலை ஐக்கிய ஜனதா தள கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் தனியாகவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் தனியாகவும் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்துல சட்டமன்ற குழு தலைவர்களை ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தனித்தனியாக முடிவு செய்து கொண்டு விட்டது. இதன் பிறகு சில மணி நேரங்களுக்கு முன்பாக bihar இல் இருக்கக்கூடிய சட்டமன்ற வளாகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதுல பாரதிய ஜனதா கட்சி, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி கட்சி, அதே போல ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா உள்ளிட்ட 5 கட்சிகள் பங்கேற்றார்கள். இந்த 5 கட்சிகளுடைய சட்டமன்ற ஆலோசனை கூட்டத்துல நிதிஷ்குமார் ஒருமனதாக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சட்டமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது முதலமைச்சராக அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற அறிவிப்பு என்பது அதிகாரப்பூர்வமாக JDU மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்த உடனேயே பாரதிய ஜனதா கட்சியிலிருந்தும் ஐக்கிய ஜனதா தளத்திலிருந்தும் அதே போல லோக் ஜனசக்தி கட்சியிலிருந்தும் பல்வேறு மூத்த தலைவர்கள் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இருக்கிறார்கள். அதில் ஏற்கனவே 102 இடங்களை வெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற உறுப்பினரிடமிருந்து பெற்றக்கூடிய ஆதரவு கடிதங்களை ஆளுநரிடம் வழங்கி முதலமைச்சர் பதவியேற்பு விழாவுக்கான அந்த அனுமதி கோரலுக்காக ஆளுநர் மாளிகைக்கு சென்றிருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் பீகார் தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடிய காந்தி மைதானத்தில் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இதில் பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சராக 10வது முறையாக நிதிஷ்குமார் நாளை பதவியேற்றுக் கொள்கிறார். இதே போல துணை முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சாம்ராஜ் சௌத்ரியும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தற்போதைய மற்றொரு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய விஜய் சின்ஹா சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராகவும் இருப்பார் என்ற தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமாருடைய பதவி மட்டுமே இப்போது வரை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக மற்ற இருவருடைய விவரங்களை விரைவில் அறிவிக்கும் என தெரிவித்திருக்கிறது. எனவே 2005 முதல் 2025 நடப்பு வரை கிட்டத்தட்ட 10 முறை பாரதிய JDU தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவி வகித்தார். இப்போது 10வது முறையாக நாளைய தினம் நிதிஷ்குமார் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்கிறார் என்பதும் இந்த நேரத்தில் கூடுதல் தகவல்களாகும். வினோத்,
10வது முறையாக முதலமைச்சராக நாளை நிதிஷ்குமார் பதவியேற்க இருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.